அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள we star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ விவர்ஸ், பெங்களூரில் விமான கண்காட்சியில் விமான விபத்து, தீ விபத்து என தொடர்ந்து நடந்த வண்ணம் உள்ளதால் பார்வையாளர்களும் அதிகாரிகளும் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர். இந்திய விமானப்படை சார்பில் ஏரோ இந்தியா ஷோ கடந்த இருபதாம் தேதி முதல் பெங்களூரில் எலகன்கா ஏர்பஸ் பகுதியில் நடைபெற்று வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு முதல் இக்கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நாளை முடிவடைய உள்ளது. இதில் விமானங்களின் சாகச நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகிறது. இதில் விமான வர்த்தகர்களும் கல்வியாளர்களும் ஆராய்ச்சியாளர்களும் கலந்து கொள்வது வழக்கம். கடந்த இரு தினங்களுக்கு முன் விமான ஒத்திகையில் ஈடுபட்டிருந்த போது சூரியகிரண் ஏரோபேட்டிக்ஸ் விமானம் ஒன்றோடு ஒன்று மோதியது. இதில் விமானி ஒருவர் உயிரிழந்தார். மற்ற இரண்டு விமானிகளும் சரியான நேரத்தில் அவசரகால பாராசூட் மூலம் தப்பித்ததாக கூறப்படுகிறது. இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் அங்கு தீ விபத்து நடந்தது. இன்று விடுமுறை என்பதால் கண்காட்சியை காண ஏராளமானோர் அங்கு கூடினர். இந்த நிலையில் வாகன நிறுத்துமிடத்தில் இன்று தீ விபத்து ஏற்பட்டது. அங்கு புற்கள் தீப்பிடித்து அப்படியே அங்கு நின்றிருந்த கார் டயர்களுக்கு பரவியது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கார்கள் தீப்பிடித்து எரிந்து நாசமாகியது. விமானங்கள் மோதல், தீ விபத்து என கண்காட்சி நிகழ்ச்சியில் அடுத்தடுத்த துயரங்கள் நடைபெற்று வருகிறது. இதனால் அதிகாரிகளும் பார்வையாளர்களும் அதிர்ச்சியில் உள்ளனர். நாளை நிறைவு விழா நடத்த முடியுமா என்ற சந்தேகத்தில் அதிகாரிகள் உள்ளனர். கடந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி பெங்களூரில் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனத்தில் இந்திய விமானப்படை விமானம் விபத்திற்கு உள்ளானது. மிராஜ் டூ தௌசண்ட் ரக விமானம் சரியாக புறப்படும் நேரத்தில் டேக் ஆஃப் செய்யும் போது விபத்து ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அதுக்கப்புறம் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத்துறையினர் விரைந்து வந்து அங்கே நடந்த தீயை அணைக்கும் முயற்சியில் பார்த்தீங்கன்னா ஈடுபட்டிருந்திருக்காங்க. இதற்காக பத்துக்கும் மேற்பட்ட டெண்டர்கள் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டு தீயை அணைக்கும் பணி நடந்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இதில் உயிர் சேதம் எதுவும் ஏற்பட்ட மாதிரி தெரியவில்லை. தீ விபத்து ஏற்பட்ட பின் தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்கு விமானத்தை இயக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டதில் முதற்கட்டமாக யாரோ ஒருவர் சிகரெட் பிடித்து வீசியதால் தான் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்க வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இது குறித்து விசாரணை இன்னும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த சம்பவத்தால் பெங்களூர் சிட்டியே பெரும் பரபரப்பாக காணப்படுகிறது. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.